வரும் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் விழாவினை முன்னிட்டு மாபெரும் பரிசுமழை மற்றும் அதிரடி ஆஃபர்கள்.
செம்மொழியாள் ஆடையகம், பிணந்தோடு.
நவம்பர் பதினைந்து முதல் ஜனவரி பதினைந்து வரை மட்டும்.
ஐந்து சட்டைகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே.
இரண்டு XL மூன்று பீஸ் செட் டாப்புகள் அறுநூற்றி ஐம்பது மட்டுமே.
இரண்டு டபுள் XL மூன்று பீஸ் செட் டாப்புகள் அறுநூற்றி எண்பது மட்டுமே.
மூன்று double X L triple X L shirt தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே.
ஆஃபர் தவிர்த்து ஆயிரம் ரூபாய்க்கு மேல் ஆடைகள் வாங்கி ஒரு அழகிய Nice bottle இலவசமாக பெறுங்கள்.
மூவாயிரம் ரூபாய்க்கு மேல் ஆடைகள் வாங்கி ஒரு அழகிய குடை இலவசமாக பெறுங்கள்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் ஆடைகள் வாங்கி ஒரு சிறந்த அயன் பாக்ஸ் இலவசமாக பெறுங்கள்.
இந்த வருட பண்டிகையை எங்களுடன் கொண்டாடி மகிழுங்கள்.
இச்சலுகை ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே.
செம்மொழியாள் ஆடையகம், பிணந்தோடு.
தொடர்புக்கு பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஐந்து ஒன்று இரண்டு நான்கு நான்கு ஏழு எட்டு நான்கு மற்றும் ஏழு நான்கு ஒன்று எட்டு எட்டு இரண்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு.